பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நம்முடைய குடும்பத்தினுடைய சமாதானத்திற்கு மிக மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே. நீங்கள் சுகமாய் வாழ, சமாதானமாய் வாழ, உங்களுடைய ஓட்டத்தை தொடர்ந்து ஓட, நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற காரியத்தை வேகமா செய்வதற்கு உங்களுக்கு ஒரு பெரிய அபிஷேகம் வேணும். என்ன அபிஷேகம் அப்படின்னா, இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்கிறதற்கு உங்க செவியை நீங்க கொண்டு போவீர்களே ஆனால், நான் நம்புறேன் நீங்க காயப்படுறது தான் அதிகமா இருக்குமே தவிர நீங்க சந்தோஷப்படுறது கொஞ்சமா தான் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் உங்களை குறித்து சந்தோஷமாய் பேசலாம். என்றைக்காவது எப்போவாவது ஒரு நாள் உங்களுடைய கணவனார் உங்கள் மனைவி உங்களை குறித்து ரொம்ப சந்தோஷமா பேசலாம். ஆனா நூற்றுக்கு எழுபது சதவீதம் திருப்தியாகாத இந்த உலகம், திருப்தியாகாத மனிதர்கள் உங்களை குறித்து கஷ்டமா தான் பேசுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, சொல்லப்படுகிற வார்த்தையை நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா கவனிக்கவே கூடாது. இன்று ஒரு தீர்மானத்தை நீங்க எடுங்கள். பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நீங்க ஏன் பேசாம இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க சொன்னது உங்க காதுல கேட்டுருச்சு. நீங்க சபையில இருக்கிற ஜனங்கள்ட்ட ஏன் பேசாம இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க சொன்னது உங்க காதுல கேட்டுருச்சு. நான் சொல்றேன், அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அந்த தேசத்துக்குள்ள ஏற்கனவே கப்பல் பிரயாணத்துல அடிபட்டு நொந்து தன்னுடைய உயிர் இப்ப கிடைச்சு அந்த தேசத்துக்குள்ள போய் அந்த குளிர் தாங்க முடியாம அவங்க விறக போட்டு தீ போட்டு நல்லா குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிறாங்க, பரவாயில்ல, உங்களை நீங்க ஆராதிச்ச உங்க கடவுள் உங்களை தப்பிச்சாரு, இவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து நீங்க காப்பாற்றப்பட்டீங்க, உங்க உயிரெல்லாம் திரும்ப கிடைச்சிருக்குது, ஐயோ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த விறகு கூட்டத்துக்குள்ள ஒரு விரியன் பாம்பு இருக்குது. இப்ப பாருங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள மனுஷனுடைய பேச்ச பாருங்க. அந்த விரியன் பாம்பு அந்த அனல் உரைத்து போய் சூடு வர்றதுனால வெளியே வந்து, அதுவும் யாருடைய கையையும் கடிக்கல, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய கையை அப்படியே கவ்வி பிடிச்சிருச்சு. ஆனா இவனுக்குள்ள பெரிய விசுவாசம், இவ்வளோ பெரிய ஆபத்து, கடல் கப்பல் சேதத்திலேயே கர்த்தர் நம்மளை காப்பாத்தினாரு, கண்டிப்பா நம்மளை கொல்லணும்னா அங்கே கொன்றிருப்பாரு, இது நம்மை ஒன்றும் சேதப்படுத்தாது என்று தீயிலே உதறி போட்டான். ஆனா அந்த பாம்பு கடிச்ச அந்த நேரத்துல அந்த ஜனங்கள் எல்லாருமே வந்து அவனை குறித்து பேசின பேச்சுக்கு அளவு இருக்கா?
என்ன சொன்னாங்களாம்? கடல்ல இருந்து நீ தப்பிச்சு வந்தது கடவுளுடைய கிருபைன்னு சொன்னவங்க ரெண்டே நிமிஷத்துக்குள்ள மாத்தி பேசுறாங்க. நீ கடல்ல தப்பிச்ச, ஆனா அந்த ஆபத்து அந்த மரணம் உன்னை விடல, விடாம இங்க கொண்டு வந்து துரத்தி இப்பொழுது பாம்பு மூலமா உன்னை சாகடிக்குது. நீ அங்க தப்பிச்ச, கருமம் உன்னை இங்க விடாது அப்படின்றாங்க. இப்போ அவங்க எல்லாருக்கும் அந்த கிராமத்துல உள்ளவங்களுக்கு அந்த பாம்புனுடைய தன்மை தெரியும், அந்த பாம்பு எவ்வளவு விஷம் உள்ளதுன்னு தெரியும், அது கடிச்சா எத்தனை நிமிஷம் ஒரு மனுஷன் உயிரோடு இருப்பான்னு தெரியும். இப்போ அந்த பாம்பு கடிச்சிச்சு, அவங்க எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, அவன் வாயிலிருந்து நுர வரும், அவன் மயங்கி விழுந்து இன்னும் சில நேரத்துக்குள்ள அவன் என்ன பண்ணிடுவான். அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறதுக்கெல்லாம் ஒன்னும் யோசிக்கல. ஏன் அப்படின்னா அந்த பாம்பு கடிச்சா மரணம் என்கிறது உறுதி அவங்களுக்கு தெரியும். இப்போ அவனுக்கு ஒண்ணுமே நடக்கல, அவன் அவனுக்கு வந்து அவனுக்கு வாந்தியும் வரல, வாயில நுரையும் தள்ளல, உடம்புல வீக்கமும் வரல. அந்த பாம்பு கடிச்சா பாத்தீங்கன்னா உடம்புல அங்கங்க பெரிய பெரிய கட்டி கட்டி மாதிரி நம்முடைய ரத்தம் எல்லாம் அப்படியே உறைஞ்சிரும் அந்தந்த இடத்துல. அதான் உடல் வீங்கி போய் உடம்புல அந்தந்த இடத்துல வீக்கமாயிரும். அப்ப அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எதுவுமே நடக்காததை கண்டு அடுத்த நிமிஷம் அந்த நாக்கு பல்ட்டி அடிக்குது பாருங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவர்கள் நம்மத்திலே, ஐயோ இவன் கடவுளுடைய பிள்ளை, இவன் ரொம்ப நல்லவன், கடவுளே நம்மத்துல வந்தாரு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி உன்னை சனியை விடலன்னு பேசினாங்க, அதுக்கு முன்னாடி நீ தப்பிச்சேன்னு பேசினாங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்துல ஒரே ஒரு மனுஷன் ஒரு சம்பத்தை வச்சு மனுஷன் எப்படி எல்லாம் பேசுறான் பாருங்களேன். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் இதை எதையுமே என்ன பண்ணல, கேட்கல. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம் தெரியுமா? பாம்பு கடிச்ச அடுத்த நிமிஷத்துல ஏசப்பா அவன் முன்னாடி என்ன வெட்கப்படுத்தாதீங்க ஏசப்பா, அவ்வளவுதான் எப்படி பேசுறான் பாருங்க ஏசப்பா, அவன் ரொம்ப ஓவரா பேசுறான் ஆண்டவரே, அவன் வாயை கட்டுங்க ஆண்டவரே, என்னென்னமோ நம்ம சொல்லிடுவோம், என்னென்னமோ பேசிடுவோம். அப்படி நம்ம பேசுறதுக்கு இல்லைன்னா அவன் இப்படி பேசினா அவன் கண்ணுக்கு முன்னாடி என்ன நீங்க நிறுத்தியே ஆகணும் ஆண்டவர் அப்படின்னு எல்லாம் பேசுவோம். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் முன்னாடி பேசினதையும் காதுல வாங்கல, பின்னாடி பேசினதையும் காதுல வாங்கல. அவன் எப்பவும் போல அந்த பாம்பை உதறி தீயில தள்ளிட்டு எனக்கு வந்த வேலை என்ன, நான் என்ன செய்ய போறேன் அப்படின்றதுல கவனமாயிருந்தான். நானும் ஆண்டவருடைய சமூகத்துல என்ன ஜெபிக்கிறேன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை வேணும், சொல்லப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் நான் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, கவனிச்சா நீங்க நோயாளியாய் சிக்காளியா மாறிடுவீங்க.
சிக்காளியா மாறிடுவீங்க. நீங்க சிக்காளி, நீங்க நோயாளியா மாறிட்டீங்கன்றதற்காக கண்டிப்பாக அவங்க பேச்ச மாத்த போறது. நீங்க நோயாளியா பேசுனீங்க இன்னொன்னு பேசுவாங்க சேர்த்து எக்ஸ்ட்ரா, புரியுதுல? நீங்க நல்லா வாழ்ந்தாலும் பேசுவாங்க, நீங்க கீழே விழுந்தாலும் பேசுவாங்க. ஆனா ஆண்டவர் நமக்கு என்ன கத்துக் கொடுக்கிறார் அப்படின்னா, சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே. சோ இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் காயப்பட்டு வந்திருக்கலாம், நீங்க மறக்காம வந்திருக்கலாம். பாஸ்டர் எனக்கு மறக்கவே முடியல பாஸ்டர், என் கணவனார் பேசுனதை நான் எப்படி பாஸ்டர் மறப்பேன், என் மனைவி பேசுனதை நான் எப்படி பாஸ்டர் மறப்பேன், அதனால பழையது போல என் கணவனார்ட்ட பேச முடியல, பழையது போல என் மனைவிட்ட பேச முடியல, அவங்க வார்த்தை என்ன ஊன் பண்ணிட்டே இருக்குது, அவங்க வார்த்தை என்ன குத்திட்டே இருக்குது, என்ன ரொம்ப கேவலமா பேசினாங்க, என்ன ரொம்ப அசுத்தமா பேசினாங்க, என் கேரக்டர் வச்சு என்ன பேசினாங்க, நான் தப்பானவா தப்பானவேன்னு பேசினாங்க, ஐயோ என்னால் அதை ஜீரணிக்கவே முடியல பாஸ்டர், நான் எப்படி பழையது மாதிரி அவங்கள்ட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு. இல்லை மகளே, இல்லை மகனே, அவங்க மனசுக்குள்ள வச்சு பேசினாங்களோ வைக்காம பேசினாங்களோ அதை பற்றி நீ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம், அதை மறந்துரு. சொல்லப்படுகிற எல்லா வார்த்தையையும் உன் இருதயத்துக்குள்ள கொண்டு போகாத, அதை கவனிக்காத. ஆமேன்னு சொல்லுங்க. அப்பதான் உங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா வெற்றியா இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? சிலர் வந்து கோபத்தினுடைய மிகுதியில மனைவியை வந்து வேசி அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. கோபத்தினுடைய மிகுதியில கணவனார தப்பான வார்த்தையை சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த கணவனார் அப்படிப்பட்டவர் அல்ல, அந்த மனைவி அப்படிப்பட்டவர் அல்ல. அம்மாவை இப்படி தப்பானவங்க, அப்பாவை இப்படி தப்பானவங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை உங்க மனசுல ரொம்ப ஊண்டிங்க, ரொம்ப ஆழத்துல குத்தப்படுமே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே அறைந்து அவரை பேசின பேச்சுக்கு, அவரை பேசின பேச்சு நம்ம நம்ம ஜீரணிக்கவே முடியாது. அந்தி கிறிஸ்துன்னு பேசினாங்க, பொய் தீர்க்கதரிசின்னு பேசினாங்க, பேலியாளின் மகன் அப்படின்னு பேசினாங்க, அவர் அவருக்கு ரொம்ப அசுத்தமா எல்லாம் பேசினாங்க. ஆனா இயேசு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் சொல் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலை போல இப்போ என் குடும்பத்தை நடத்துறதற்கு எனக்கு ஒரு கிருபை கொடுங்க ராஜா, சொல்லப்படும் எல்லா வார்த்தையும் நான் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா கவனிக்கவே கூடாது. ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நம்முடைய இந்த கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக திருச்சபையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல வாலிபன், வாலிப வாலிப வயசு, அவர் ஊழியம் செய்கிறதற்காக அவர் வந்தார். நிறைய ஊழியம் செய்துட்டு இருந்தார். அவர் ஒரு நாள் என்னை சந்திச்சார் சர்ச்சில் வந்து. அப்போ என்னை சந்திக்கும் போது வந்து அவர் வேற ஒன்றுமே கேட்கல, எனக்கு ஒரு நூறு வாக்குத்தத்தம் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எதுக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் நிறைய இடத்துல ஊழியத்துக்கு போவேன், அவங்க எல்லாருக்கும் வாக்குத்தத்தம் கொடுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கும், பட் எனக்கு வாங்குறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன்னா, நூறு எதுக்கு, நான் உங்களுக்கு ஆயிரமாக கூட வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை வாங்கி கொடுத்தேன். அப்போ வந்து அவர் நிறைய இடத்துல நடந்து ஊழியம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அவருடைய ஷூவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஷூ வந்து ரொம்ப பழசாகி இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஷூ வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வந்துருச்சு. ஆனால் ரொம்ப நாள் நான் அது போடாமல் நான் வச்சுருந்தேன். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், பாஸ்டர் பிரதர், நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கன்னா என்கிட்ட ஒரு ஷூ இருக்குது, உங்கள் ஷூ பழசாயிடுச்சு, அந்த ஷூ உங்களுக்கு தர்றேன், நான் போடவே இல்லை, புதுசு மாதிரி அப்படியே இருக்குது, நீங்கள் வேணால் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். உடனே அவர், ஐயோ பாஸ்டர் தாராளமாக தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷூவை போட்டு அப்படியே இந்த இந்த ஏரியாவில் நிறைய வீடுகளை வந்து அவர் ஊழியத்தின் நிமித்தமாய் சந்திச்சார். சாதாரணமான ஒரு மனிதன் தான், போவார், வீட்டில் ஊழியம் செய்வார், ட்ராக்ஸ் கொடுப்பாரு, வாக்குத்தத்தம் கொடுப்பாரு, இந்த மாதிரி ஊழியத்தை அவர் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு இருப்பாரு. ஆனா திடீரென்று ஒரு நாள் வந்து அவரை ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் என்னிடத்துல கூட்டிட்டு வந்தார். கூட்டிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பைத்தியக்காரனா கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சு, என்ன இது, தேவனுக்கு ஊழியம் செய்த ஒரு மனுஷன், இந்த தெரு தெருவா போய் ட்ராக்ஸ் கொடுத்தவர், இவருக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இவருக்கு எப்படி இது வரலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப துக்கப்பட்டேன். அவருடைய உருவமெல்லாம் மாறி, அவருடைய தோற்றமெல்லாம் மாறி, ரொம்ப பரிதாபத்துக்குரியவராய் அப்படியே பயத்தினுடைய உச்சகட்டத்தில் அவர் வந்திருந்தார். அப்ப அவரை தனியாக கூட்டிட்டு போய், அவரை கூட்டிட்டு வந்த நபர் ஆண்டவருடைய பிள்ளை இல்லை, அவருக்கு இயேசுவை பற்றி தெரியாது, ஒரு இந்து. ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, ஃபாதர் அடிக்கடி உங்க பேரையே அவன் சொல்லிட்டு இருப்பான், அதனால தான் உங்கள்கிட்ட கூட்டிட்டு வந்தான் அப்படின்னா, நான் வந்து தனியா உட்கார வச்சு அவர்கிட்ட பேசினேன். என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன பிரச்சனை, எதனால இது ஸ்டார்ட் ஆயிருச்சு, இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்றத அவர்கிட்ட பேசிட்டே இருக்கேன். ரொம்ப ஒரு ஷாக்கான ஒரு நியூஸை சொன்னார் பாருங்க. அவர் வந்து இந்த சாஸ்திரி ரோடு இருக்கு பாருங்களேன், இந்த சாஸ்திரி ரோடு பக்கத்துல வந்து ஒரு நாள் நடந்து வந்து ட்ராக்ஸ் கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு. எப்பவுமே அந்த சாஸ்திரி ரோடுல ஒரு கேங்கு பசங்க வந்து கொஞ்சம் ரவுடித்தனம் பண்ற பசங்க வந்து கொஞ்சம் பேர் ஒரு இடத்துல அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து போகும்போதும் வரும்போதும் வந்து சிலரை கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணிட்டே இருப்பாங்க. இவர் நிறைய நாட்கள் வந்து அந்த இடத்துல ட்ராக்ஸ் கொடுக்கும்போது இவரையும் கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அவர் ஒன்றும் பெரிய கண்டுக்காம வந்திருக்கிறாரு. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு தெரியும், ஒருத்தனை ஒருத்தரை வந்து கோயம்புத்தூர்ல ஒரு ஒருத்தரை வந்து வெட்டி ரோட்டில் வெட்டி கொன்னுட்டாங்க பார்த்தீங்களா.
அவர் அவர் அந்த அவர் இறந் அந்த இறந்து போன அந்த டைம் அப்போ அது வந்து பரபரப்பா பேசப்படுது. நம்முடைய கோயம்புத்தூர்ல அது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அந்த மனுஷனை கொன்ன அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்ப அதை குறித்து பரபரப்பா பேசிட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில இவர் கையில ஒரு டிராக்ஸை வச்சுட்டு அந்த ரோட்ல நடந்து போறாரு. இந்த பசங்க எல்லாம் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டேய் அடுத்தது நீதாண்டா, அடுத்தது நீதாண்டா. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் அந்த மனுஷனை கொன்னுட்டாங்க. இப்போ இந்த ரோட்ல அந்த பசங்க சும்மா விளையாட்டுக்கு தமாசுக்கு இவரை பயப்படுத்துறதுக்காக அடுத்து நீதாண்டா உன்னையும் பாரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த வார்த்தையை அவர் ஏற்றுக்கொண்டு மனசுல பயப்பட்டு, ஐயோ நம்மளை இவன் வெட்டிடுவானுவா, கொன்றுவானுவா, நம்மளை அழிச்சிருவானுவா, நம்ம தனியா போகும்போது இப்படி பண்ணுவானுவா அப்படின்னு இவர் மனசுக்குள்ள இமேஜின் பண்ணி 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 அவங்க பேசின வார்த்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகி நம்மளை கொன்றுவாங்க கொன்றுவாங்கன்ற அந்த பயத்துல மன அழுத்தத்துக்குள்ள ஆளாகி பயத்தினுடைய பிடியில சிக்கி வாழ்க்கையே இழந்து போகிற ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டார். இதுக்கு என்ன காரணம்? ஒரே ஒரு தவறான மிரட்டல், ஒரு தவறான மிரட்டல், ஒரு தவறான மிரட்டல். அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சொல்லப்படுற எல்லா, நான் சொல்றேன், இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களை யாராவது ஒருத்தர் மிரட்டு மிரட்டுனாங்களா, நான் ஒண்ணு நினைச்சுக்குங்க, ஆண்டவர் அனுமதி இல்லாம உங்க தலை முடியாகிலும் என்ன பண்ணாது, சத்தமா சொல்லுங்க, கீழே விழாது. சிலர் இது இப்படி இல்லை. இன்னொன்னு பாருங்களேன், இந்த ஆவிக்குரியவங்க இந்த மாதிரி சொல்லப்படுகிற வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும். சில ஊழியக்காரரிடத்துல போவாங்க பாருங்க, அந்த ஊழியக்காரர்கள் வந்து என்னத்தையாவது ஒண்ணு சொல்லுவாங்க. அதுவும் நான் எல்லாரையும் குற்றப்படுத்தல. சிலர் பாத்தீங்கன்னா வீட்டுல ஜெபம் பண்ண வர்ற சிலர் பாத்தீங்கன்னா வீட்டுல ஜெபம் பண்ண வருவாங்க, என்னத்தையாவது ஒண்ணு சொல்லுவாங்க. சண்டைகள் பிரச்சனைகள் சில வீடுகளில் வந்துட்டு தான் இருக்கும். வந்த உடனே சொல்லிடுறது, உன் வீட்டுக்கு அப்படி செய்வன வச்சாங்க, இவ யாரு, அவ பேர் யாரு, சுந்தரி யாரு, அப்புறம் வந்து கண்ணன் யாரு, அப்புறம் இவன் அப்படின்னு ஒரு நாலு பேருடைய பேரை சொல்லி உடனே அந்த நாலு பேர்ல யாராவது ஒரு பேரு, ஆமா இவன் எங்க மச்சான், இவங்க என்னமா, அவன் உனக்கு ஏதோ செஞ்சிருக்கான், அவன் ஏதோ பண்ணியிருக்கிறான். இன்னொன்னு, இந்த சொந்த அம்மா உனக்கு செய்வனை வச்சிருக்காங்க, சொந்த அப்பா உனக்கு செய்வனை வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ற ஒரு நபர் வந்து சொல்லி தன்னுடைய தகப்பனையும் தாயையும் பகச்சிட்டு இருக்கிறவங்கள என்ன தெரியும்? தன்னுடைய சொந்த மனைவி வந்து தனக்கு சாப்பாட்டுல விஷம் வச்சு கொடுக்குறா, அதனால வீட்டுல நான் சாப்பிட மாட்டேன்னு வீட்டுல சாப்பிடாத கணவனா இருக்காங்க.
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் நான் அந்த செய்திகளை எல்லாம் பல ஆயிரக்கணக்கான ஜனங்களை சந்திக்கிறதுனால சொல்றேன். தன்னுடைய கணவன் தனக்கு செய்வனை வச்சிருக்கிறாரு, தன்னுடைய மனைவி தனக்கு செய்வனை வைக்கிறா, சாப்பாட்டுல ஏதோ கலந்து கொடுக்குறான்னு சொல்லி இன்னைக்கு யாரோ ஒருத்தர் சொன்னதை நம்பி அப்படி குடும்பத்துல பிரச்சனை இல்ல, ஏதாவது ஒரு இடத்துல நடக்கலாம். ஆனா இது இப்படி நம்ம குடும்பங்கள் அப்படி நடக்குமா? எந்த மனைவி கணவனாருக்கு செய்வனை வைப்பாங்க? எந்த கணவனார் மனைவிக்கு செய்வனை வைப்பாங்க? எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறத. அப்போ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சொல்லப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் உங்க மைண்டுக்குள்ள நீங்க நீங்க ரொம்ப கவனிச்சீங்கன்னா நீங்க ஒண்ணும் இல்லாம போயிருவீங்க. நீங்க சிக்காளி ஆகி ஒண்ணும் இல்லாம ஆயிரும் உங்க வாழ்க்கை. அதனால இந்த ஜெப குறிப்புக்காக கண்டிப்பாக நீங்கள் ஜெபித்தே ஆக வேண்டும். பிள்ளைகளுக்காக ஸ்பெஷலா ஜெபிங்க. ஏன்னா இந்த ஸ்கூல்ல இருக்கிற நிறைய பிள்ளைங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த கருப்பா ஒல்லியா இருக்காங்க பாருங்களேன். இந்த பிள்ளைங்களுக்கு நிறைய பேருக்கு கான்பிடென்ட்டே இருக்காது. ஏன் தெரியுமா? கூட சுத்தி இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் வந்து அந்த பிள்ளைய வந்து வார்த்தையை சொல்றது, நீ ரொம்ப அசிங்கமா இருக்க, நீ ரொம்ப கருப்பா இருக்க, உன் மூஞ்சி எல்லாம் புண்ணு புண்ணா வந்திருக்குது, உன்னை யார் கல்யாணம் பண்ணுவா, உன்னை திரும்பி பார்க்கல, நீ படிப்புல வீக்கு, நீ அப்படி மக்கு, இந்த மாதிரி கூட இருக்கிற பிள்ளைங்க சொல்றத தன்னுடைய மனசுக்குள்ள கொண்டு போய் அதை ஃபீல் பண்ணி அதை யோசிச்சு இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க எழும்ப முடியாம இருக்காங்க தெரியுமா? மன அழுத்தத்துல இருக்காங்க தெரியுமா? அப்போ உங்க பிள்ளைகளுக்கு கூட நீங்க கற்றுக் கொடுங்க. இன்னொருத்தருடைய வார்த்தை நம்முடைய பிள்ளைகளை ஒரு நாள் என்ன பண்ணிடக்கூடாது, ஊன் பண்ணிடக்கூடாது, காயப்படுத்திடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதை. இந்த சம்பவம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன நல்லா படிக்கிற ஒரு பையன், வெறும் ஃபோர்த்து ஃபிஃப்த்ல தான் படிக்கிறான். திடீர்னு மார்க் குறைஞ்சிருச்சு. திடீர்னு இரவுல நைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெட்ல உச்சா போக ஆரம்பிச்சிட்டான். எல்லாமே அப்படி அப்படியே நடக்குது. திடீர்னு பார்த்தா சாப்பாடை குறைச்சிட்டான், ஒல்லி ஆயிட்டான், டயர்டா படுத்துக்கிறான். சரி, திடீர்னு பார்த்தா ஸ்கூலுக்கு நேரத்துல கிளம்பி போறான். ஸ்கூல்ல இருந்து கம்ப்ளைண்ட் வருது, உன் பையன் எல்லாத்துலயுமே ஒரு ஒரு கிளாஸ் கட்டு, ஒரு கிளாஸ் கட்டு, வீட்டுல இருந்து நேரமா கிளம்பி போவான். என்னன்னு பார்த்தா திரும்பி பின்னாடியே போய் அவங்க அம்மா அப்பா வாட்ச் பண்ணி இவன் எங்க தான் போறான்னு பார்த்தா ஸ்கூலுக்கு நேர் வழியா போகாம மூணு கிலோமீட்டர் சுத்தி போறான் அவன். ஆனா சுத்தி போற பையன் யாரையுமே பார்க்கல, எந்த கடையிலையும் ஒரு பொருளும் வாங்கி சாப்பிடல, எங்கேயுமே உட்காரல. அதுவும் குறிப்பிட்ட அந்த தூரம் வரும்போது ஓடி ஓடி போறான் அவன், சுத்தி போறான். ரெண்டாவது நாள் வாட்ச் பண்ணாங்க, அவன் அப்படியே சுத்தி போறான். என்னடா ஏன் இந்த ஷார்ட்கட்டா இந்த வழியை போக வேண்டியதானே, நீ எதுக்கு ஸ்கூலுக்கு போற அப்படின்னா நோண்டி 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 கேட்டா ரோட்ல அவன் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ரவுடி பசங்க நாலஞ்சு பேர் ஒரு இடத்துல உட்காந்துட்டு கத்தியை காமிச்சு மிரட்டி இருக்கிறாங்க.
ஒரு கத்தியை காமிச்சு உன்னை க வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு சொல்லி, இவன் உடனே ஏன்னா இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டா, உங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டீங்கன்னா உங்க அப்பாவையும் கொன்றுவேன்னு சொன்ன உடனே இந்த பிள்ளை சின்ன பிஞ்சு இருதயம் இல்ல, இவன் சொன்னதை அப்படியே நம்பிட்டு பயப்பட்டுட்டு அந்த பயத்தை வீட்லையும் சொல்லாம, வீட்டுல சொன்னா அப்பாவை கொன்றுவாங்களோன்னு நினைச்சு அந்த பிள்ளை சுத்தி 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 போயிட்டு இருந்திருக்குது. பாருங்க, இந்த சொல்லப்படுகிற வார்த்தையை கவனிக்கிறதுனால வருகிற ஆபத்து எவ்வளவு தெரியுமா? கொஞ்சம் இல்ல. உனக்கு ஒரு வண்டி கூட இல்லையா, உனக்கு ஒரு வண்டி கூட இல்லையா அப்படின்னு சொன்ன சொல்லினாச்சா உடனே நமக்கு என்ன தோணும்? ஹலோ, உங்களுக்கு என்ன தோணும்? வண்டி வாங்கணும், வண்டி வாங்கணும், வண்டி வாங்கணும். வண்டி வாங்கணும்னு கர்த்தர் கொடுத்த தரிசனமா? இல்ல வண்டி வாங்கணுன்றது உங்களுக்கு தேவையான ஒன்றா? உங்களுக்கு தேவையும் இல்லை, கர்த்தர் கொடுத்த தரிசனமும் இல்லை, வாங்குறதுக்கு பணமும் இல்லை. ஆனா நீங்க வண்டி வாங்கணும்னு இப்ப மனசுக்குள்ள எண்ணிட்டீங்க, அதற்காக கடன் வாங்குறதுக்கு ஆயத்தப்பட்டீங்க. எதுக்காக இது? பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் சொன்னா உங்களுக்கு வண்டி கூட இல்லையா, வண்டி கூட இல்லையா. இதை விடுங்க, உன் கணவனார் ஏன் ரொம்ப லேட்டா வர்றாரு, ஏன் லேட்டா வர்றாரு? அவர் ஏதாவது வேலை முடிச்சு ஓவர் டைம் பார்த்து லேட்டா வருவாரு. உடனே அது அது ஒரு உடனே ஏன் லேட்டா வர்றாரு, ஏன் லேட்டா வர்றாரு, எங்க போறாரு? இல்ல, நீங்க வாட்ச் பண்றது தப்புன்னு சொல்லல, கவனிக்கிறது தவறுன்னு சொல்லல. ஆனா அதுல ஒரு சந்தேகம் உண்டாகி, அதுல ஒரு கசப்பு உண்டாகி, இல்லாத ஒரு குற்றத்தை அவர் ப-, தலை மேல போட்டு அதுல ஒரு தப்பு கண்டுபிடிச்சு, ஐயோ எத்தனை எத்தனை. அதனால இந்த இது ரொம்ப முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு. சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே. ஆமென்.